வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷ்னல் டீசன்சி டே இது எங்கே கொண்டாடுறாங்க தெரியுமா? நேஷ்னல் டீசன்சி டே மே பதினாலாம் தேதி. இதை வந்து எங்கே கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேஷ்னல் டீசன்சி டே யூஎஸில் வந்து இதை அனுசரிக்கிறாங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து பிரகடனப்படுத்திட்டு அவங்க ஸ்கூல்ஸ்லேருந்தே கரிக்குலமாக ஆரம்பிச்சிட்டாங்க. டீசன்சியை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கே கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அதை ஒரு பாடமாக சொல்லிட்டு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பழக்க ஒழுக்கம் வரணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய பேச்சு வந்து டீசன்சியாக இருக்கணும், செயல் டீசன்சியாக இருக்கணும், அவங்களோட ஆக்ஷன்ஸ் டீசன்சியாக இருக்கணும் அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். இதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா லீசா சொல்னோக்கி. இவங்க தான் வந்து இந்த கான்செப்டை வந்து உருவாக்கிட்டு நிறைய ஸ்கூல்ஸ் கரிக்குலம்ல வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் ஸ்டார்ட் பண்ணிட்டு கனெக்டிகட் கிரீன்விச்சில் சில ஸ்கூல்ஸில் வந்து இதை பிரகடனப்படுத்தினாங்க. ஆர்டர் போட்ட அந்த காப்பி வந்து நான் இந்த வீடியோ இமேஜில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அந்த ஸ்கூல்ஸோட சர்க்குலர் லெட்டர்ஸ். அதுக்கப்புறம் இதை உருவாக்குன லீசா சலான்கியோட ஃபோட்டோ இமேஜ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது ஒரு அவேர்னஸ் தாங்க. ஆட்டோமேட்டிக்காக டீசன்சியை வந்து குழந்தைங்கள்லேருந்து ஸ்கூல்ல இருந்தே கற்றுக்கிட்டீங்கன்னா சிட்டிசனாக இருப்பீங்க அப்படின்றதான அவேர்னஸ் தான் இது. நேஷனல் டீசன்சி டே பதினாலாம் தேதி யூஎஸ் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.